சிற்றம்பலம். அரநம பார்வதிபதையே, அரகர மகாதேவா. கிபி முந்நூறு முதல் அறுநூறு வரையுள்ள முந்நூறு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் சமணம் அரசாங்க சமயமாக வேரூன்றியது. அதன் பயனாக தமிழகத்தில் சங்ககாலம் வரை செழித்தோங்கியிருந்த சைவ நெறி சிறுகச் சிறுகத் தோய்ந்து ஓய்ந்து போகும் நிலை ஏற்பட்டது. சமணர்களின் துறவு கோலம் அரசர்களை பெரிதும் கவர்ந்தது. எனவே அரசனுக்கே ஆணையிடும் அளவுக்கு சமணம் தமிழகத்தில் வளர்ந்தது. சைவ மரபுப்படி வழிபாட்டு முறையில் பழகி வந்த சாதாரண மக்களுக்கு சமணத் துறவிகளிடம் பற்று ஏற்படவில்லை. அரசனும் ஆட்சியில் இருந்தவர்களும் சமணர் சொற்கேட்டு நடந்து வந்ததால் சிவன் கோயில்களில் வழிபாடுகள் முடங்கின. கோயில்கள் இருளில் மூழ்கின. அத்தகைய சூழ்நிலையில்தான் சாதாரண மக்கள் சில சிறு தெய்வங்களை தோற்றுவித்து தங்களுக்கு தோன்றிய முறையில் வழிபாடுகளை நடத்த நடத்தி வந்தனர். சமணர்கள் துறவு நெறியை வலுக்கட்டாயமாக திணித்ததை மக்கள் விரும்பவில்லை. இறைப்பற்று இல்லாத வெற்று வாழ்க்கை அவர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. அத்தகைய சூழ்நிலையில்தான் சைவ புண்ணிய கண்கள் என்று சேக்கிழாரால் போற்றப்படும் திரு நாவுக்கரசரும் திரு ஞானசம்பந்தரும் தமிழ்நாட்டில் அவதரித்தனர். துறவு நெறி துறவற நெறிக்குள்ள சிறப்பு இல்லற நெறிக்கும் உண்டு என்னும் சிவநெறி கொள்கையை மக்களுக்கு போதித்தார்கள். ஆலமர் செல்வனாக துறவு கோலத்தில் இருக்கும் சிவபெருமான் தான் மறைக்காட்டுறை மணாளனாகவும் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகையாகவும் இருப்பதாக பாடினார்கள். சிவபெருமான் அம்மையப்பராக மாதொரு பாகனாக இருக்கிறான் என்பதை பல பாடல்களில் பாடி தெளிவுறுத்தினார்கள். சமய நெறியில் குழம்பி போயிருந்த தமிழ் மக்களுக்கு இப்பெருமக்களின் அருளுரைகள் தெம்பையும் தெளிவையும் தந்தன. எனவே இவர்களுக்கு பெரும் வரவேற்பு இருந்தது. இவ்வாறு பன்னிரண்டு திருமுறைகள் தோன்றின. இதில் பன்னிரெண்டாவது திருமுறை என்பது பெரிய புராணம். சேக்கிழார் பெருமானால் அருளி செய்யப்பெற்ற இந்நூல் செயற்கரிய செயல்களை செய்த அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை விரித்து உரைக்கும். சிவபெருமானால் உலகலாம் என அடியெடுத்து கொடுக்க அருளப்பெற்ற சிறப்புடை சிறப்புடையது இந்நூல். சைவ சமயத்தில் எழுந்த புராணங்கள் மூன்று இறைவனின் முக்கண்கள் என போற்றப்படுகின்றன. வலதுகண் பெரிய புராணம், இடதுகண் திருவிளையாடல் புராணம், நெற்றிக்கண் கந்த புராணம். பெரிய புராணம் உலகில் நிலவிய அகையிருள் புறையிருள் ஆகிய இரண்டில் புறையிருளை போக்கும் சூரியனைப் போல மக்களின் அகையிருளை போக்கும் ஞான நூல். திருச்சிற்றம்பலம்.